ஸோ இப்போ நீங்கள் டீனேஜர் பேரண்ட்ஸாக கண்டிப்பாக ஒரு சில டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனோட எக்ஸ்பெக்டேஷன் வேறு மாதிரி இருக்குது. நாம் வளர்ந்தது வந்து டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் நமக்கு வந்து இது ஒரு சேலஞ்சிங்கான டைம் தான் சொல்லணும். ஏன்னா நம்ம ஒரு ஜென்ரேஷன்லேருந்து இன்னொரு ஜென்ரேஷனுக்கு வந்து கேப்பை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை வந்து ட்ரான்சிஷன் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் சேலஞ்சிங் தான். ஆனால் ஹாப்பியாக குழந்தைகளை வளர்க்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம இதை பண்ணி தான் ஆகணும். ஃபஸ்ட்டு வந்து அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா, ஏதோ ஒரு இஷ்யூவை நம்மக்கிட்ட பேச வரும்போது நாம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாமல் அதை பொறுமையாக கேட்கணும் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ நானே இதை வந்து நிறைய டைமு தப்பு பண்ணியிருக்கிறேன். ஸோ ஆனால் நான் ரியலைஸ் பண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்னை மாற்றிட்டுருக்கிறேன். இப்போ பொறுமையாக உட்காந்து கேட்க ஆரம்பிச்சிருக்கிறேன். ஸோ இது வந்து கொஞ்சமாவது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி அவங்க அந்த இஷ்யூ சொல்லும்போது கண்டிப்பாக எமோஷ்னலாக அழுவாங்க, என்ன வேணால் செய்வாங்க. அப்போ வந்து நம்ம அவங்க அழுறாங்கன்னா நம்ம அவங்களோட அழுகையெல்லாம் தடுக்காமல் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கோபம்லாம் வந்து வெளியில் வந்து அவங்க ரிலாக்ஸ் ஆவாங்க. அதே மாதிரி நாம் வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் நம்மளோட சோசியல் இதையும் யோசிச்சுக்கிட்டு நம்ம குழந்தைகளுக்கு டிப்ஸு கொடுக்கும்போது அது அவங்கள ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அது மாதிரி இல்லாமல் அவங்கள ஒரு தனி பர்சனாக அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத யோசித்து நாம் அவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கும்போது அது அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னொன்று வந்து என்னென்னு சொன்னால், நம்ம குழந்தைக ஏதாச்சும் ஒரு இதில் சக்ஸஸ் ஆகுறாங்க அப்படின்னு சொன்னால், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்போர்ட்ஸ்லேயே வின் பண்ணுறாங்க அல்லது ஒரு எக்ஸாமில் வந்து நல்லா மார்க் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க நம்மக்கிட்ட வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நம்ம வாயிலேருந்து ஒரு கங்க்ராச்சோ அல்லது செலிப்ரேட் பண்ணுற மாதிரியோ எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஏன்னா அவங்களோட பியர்ஸ் எல்லாம் வந்து அது மாதிரி தான் பண்ணுறாங்களாமா. ஈவன் இவங்க என்ன என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாங்களா, டெய்லியும் நம்ம குழந்தைகிட்ட I love யூன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் நான் வளர்ந்தப்பெல்லாம் I love யூங்கிற வார்த்தையே வந்து தப்பான வார்த்தை அப்படிங்கிற மாதிரி தான் வளர்ந்த காலம். ஸோ இதையெல்லாம் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். பட் நம்ம சேஞ்ச் பண்ணுற டைமில் இருக்கிறோம், வேறு ஆப்ஷனே கிடையாது. இன்னொன்று வந்து என்னென்னா, நம்ம குழந்தைகளை அப்பப்போ ஹக் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த ஹாப்பி ஹார்மோன் வந்து பூஸ்டப் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஸோ அல்லது நம்ம குழந்தைகளுக்கு பெட்டு கூட வாங்கி கொடுக்கும்போது அந்த பெட்டு கூட விளையாடும் போதும் அந்த ஹாப்பி ஹார்மோன் வந்து பூஸ்டப் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ நாம் இந்த மாதிரி டிப்ஸ் கூட ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் உங்களோட டீனேஜர்களுக்கு எது எது மாதிரி டிப்ஸ் ஃபாலோ பண்ணி அவங்கள வந்து காம் டவுன் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அது வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாய்.